அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலாவிடம் பரக்கத் பொருந்திய ரமலான் மாதம் கேட்க வேண்டிய அற்புதமான துஆ. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்கள் நாவில் எப்பொழுதும் கலிமாவை மொழியச் செய்வாயாக. யா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீனே, முழுமையான ஈமானையும் முழுமையான நேர்வழியையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்கள் மீது உன்னுடைய கிருபையையும் அருள்மழையையும் பொழிவாயாக. மேலும் ஹலாலான ரிஸ்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமிய சட்டத்தின்படி முழுமையான முறையில் செயல்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நீயே எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின்பால் தேவையாக்குவதை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, பொய், புறம், கோபம், பொறாமை இன்னும் சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை நீ காப்பாயாக. யா அல்லாஹ், வறுமையின் பயம் மற்றும் கடன் சுமையை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் யா ரப்பல் ஆலமீனே, எங்களின் சிறிய பெரிய பாவங்களை அனைத்தையும் நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டும் சைத்தான் மற்றும் மனோ தீங்குகளை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், முழுமையான ஃபர்தா முறையில் எங்களுடைய பெண்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், சிறிய பெரிய எல்லா நோய்களை விட்டும் எங்களை பாதுகாத்து வாழச் செய்வாயாக. யா ரஹ்மானே, இறையச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.